அனைவருக்கும் வணக்கம். வண்ணதாசன் அப்படின்ற ஒரு எழுத்தாளரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அவரை பற்றி ஒரு சிறு குறிப்பை சொல்லணும்னு விருப்பப்படுறேன். வண்ணதாசன் அப்படின்றவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை ஒரு பிறப்பிடமாக கொண்ட ஒரு எழுத்தாளர். சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு எழுத்தாளர். நவீன சிறுகதை உலகின் ஒரு கவனம் ஈர்த்த ஒரு எழுத்தாளர் பலரில் சிலர்னு சொல்லலாம். அந்த சிலரில் இவர் ரொம்ப கவனம் ஈர்த்த ஒரு எழுத்தாளர்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவரோட வண்ணதாசன்றது ஒரு இயற்பெயர். இவரோட உண்மையான பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்யாண சுந்தரம். ஆனால் சிறுகதை எழுதுறதுக்காக வண்ணதாசன் அப்படின்ற ஒரு இயற்பெயரையும் கல்யாண்ஜி அப்படின்ட்டு ஒரு இயற்பெயரை வச்சுக்கிட்டாரு. அது கவிதை தொகுப்புக்கு. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர். இவரோட தந்தை வந்து இலக்கியவாதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இவரோட ரீசண்டாக வந்து இவரோட ஒரு கவிதை வரிகளை படித்து தான் இவரை பற்றி சொல்லணும் அப்படின்ற ஒரு இது வந்து எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. அது என்ன வரி அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான வரி, பட் அழகான வரி தாங்க. எழுதாவிட்டால் பரவாயில்லை, வரையுங்கள். வரையாவிட்டால் பரவாயில்லை, படியுங்கள். படிக்காவிட்டால் பரவாயில்லை, பழகுங்கள். ஏதோ ஒரு வகையில் மனதின் கதியில் இயங்கிக் கொண்டிருங்கள், அதுவே போதுமானது. சிம்பிளான வரி, ரொம்ப அழகான வரிங்க. எழுதாவிட்டால் பரவாயில்லை, வரையுங்கள். வரையாவிட்டால் பரவாயில்லை, படியுங்கள். படிக்காவிட்டால் பரவாயில்லை, பழகுங்கள். ஏதோ ஒரு வகையில் மனதின் கதியில் இயங்கிக் கொண்டிருங்கள், அதுவே போதுமானது. வண்ணதாசனின் வரிகள். அவரோட மொழி பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். சிறுகதையாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், அவரோட மொழி, வண்ணதாசனின் மொழி அப்படின்னா அது அன்பு. அன்பு மட்டும்தாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நன்றி.